ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம் சேகரமும் கைகூட்டும் உருவாக்கும் ஆதலால் வானொரு மானிமத்தனை காதலால் கூப்புவதும் கை ராசிக்கு உண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ராசி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் ரிஷபராசிக்கு என்ன விதமான பலன்கள் நடக்குது அப்படிங்கறத நம்ம பார்க்குறோம் முதல்ல வந்து இந்த புத்தாண்டு அப்படிங்கிறது புதன்கிழமை அன்றைக்கு பவகரணத்தில் உத்திராட நட்சத்திரத்தில் பிறகுது ஸோ இந்த அமைப்பு அப்படிங்கிறதே முதல்ல வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு நல்ல ஒரு நட்சத்திரம் நல்ல ஒரு கரணம் நல்ல ஒரு திதி நல்ல ஒரு கிழமை இப்படின்ற ஒரு அமைப்பில் தான் இந்த புத்தாண்டு பிறகுது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது ஸோ இந்த புத்தாண்டு எல்லா ராசிகளுக்கும் நன்மைகளை கொடுத்தாலும் ஒரு நாலு ராசிக்கு மட்டும் அதிகபட்சமான நன்மைகளை கொடுக்குறாங்க அது எது எதுன்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ரிஷப்பும் துலாம் மகரம் தனுசு இந்த நாலு ராசிகள் அதில் முதன்மையான ராசி அப்படிங்கிறது ரிஷபந்தான் அப்போ நன்மைகள் நடக்குதுன்னா இதுக்கு முன்னாடி நன்மை இல்லையா அப்படின்ற அமைப்பு இல்லை இது இருந்த காலத்தை காட்டிலும் இப்போ வந்து அதிகமான நன்மைகள் ராசிக்கு நடக்குது அப்படின்ற ஒரு கருத்து இருக்குது ஸோ ரிஷபராசி அப்படினாலுமே கடினமாக உழைக்கக்கூடியவங்க அப்படின்னு அர்த்தம் அதாவது செக்கு மாடு அப்படின்னு சொல்லுவாங்க வண்டி மாடு அப்படின்னு சொல்லுவாங்க மொத்தமாவது அது வந்து காளையினுடைய சின்னம் அப்படிங்கிறது காலை வந்து ரொம்ப பொறுமையானது நிதானமானது அதே சமயத்துல கடினமா உழைக்கக்கூடியது இந்த ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ரிஷபராசிக்கிட்ட எப்போதுமே உண்டு இப்படிப்பட்டவங்களுக்கு எல்லா காலமும் பொற்காலம்தான் ஆனா இந்த எப்பவுமே ஒரு வருடம் பிறக்குது அப்படின்னாலுமே இந்த வருடம் நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குள்ளேயும் இருக்கும் ஸோ உங்கள் ஜாதகத்தில் உங்களுடைய தசாபுத்திகள் அமைப்பு ஒரு நல்ல விதத்தில் இருக்கும் பட்சத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்னும் சூப்பராக தான் இருக்கும் அப்படிங்கிறதுலாம் மாற்றுக்கிறதுக்கு இடமில்ல ராசி பலன் அப்படின்னு அடிப்படையில் எடுக்கும்போது முதல் தரமான நன்மைகள் நடக்கூடிய இடத்துல முதல்ல இருக்கக்கூடிய யாருன்னா ரிஷபராசிக்காரங்க தான் ஸோ அப்படிப்பட்ட உங்களுக்கான இந்த வருட பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த வருடம் வருட கிரகங்களுடைய நிலவரம் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு வந்துட்டு சனி பகவான் வந்து உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய பதினோராம் வீட்டுக்கு வராங்க இந்த பேர்ச்சியை வராங்க மார்ச் இருபத்தி ஒம்பதாம் தேதி அன்றைக்கி ஸோ உங்கள் ராசியிலேருந்து பத்தாம் வீட்டில் ராகுபகான் பேர்ச்சியை வராங்க இது வரைக்கும் லாபஸ்தானத்தில் இருந்த ச குரு ராகுபகான் பத்தாம் வீட்டுக்கும் பத்தாம் வீட்டில் இருந்த ராகுபகான் லாபஸ்தானத்துக்கும் எப்படி மாறி மாறி பேச்சுகள் அப்படிங்கிறது இந்த ரிஷபத்துக்கு நடக்குது இந்த வருடத்தில் குரு பகவானுடைய அமைப்பு இந்த ரிஷப ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு ரெண்டில் ராசிக்கு ரெண்டில் வருது அப்படிங்கிறது ஒரு குருபலன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல ஒரு விதமான ஒரு அமைப்பு தான் குருபலன் அப்படின்ற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு ஒரு திருமண தடைகளை விலக்கி கொடுக்கும் குழந்தை ஒரு அமைப்பு பாக்கியங்களை கொடுக்கும் அதே மாதிரி உங்களுக்கு வந்து வீட்டில் சுபகாரியங்கள் அப்படின்ற ஒரு அமைப்பு கொடுக்கும் இந்த மாதிரியான ஒரு அமைப்பில் குரு பகவான் ரெண்டாம் வீட்டுக்கு பயிற்சி ஆகிறாங்க இதுவரைக்கும் ராசியில் வக்ரமாக இருந்த குரு பகவான் மே மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு உங்களுக்கு வந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறாங்க அன்றைக்கி வந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறாங்க உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல கேது ரெண்டாம் இடத்துல குரு பகவான் பத்தாம் இடத்துல ராகு பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் சனி இதுதான் இந்த வருட கிரகத்தினுடைய கிரக நிலவரம் அப்படிங்கிறது இதனால என்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் பார்வை அப்படிங்கிறது உங்கள் ராசியிலேருந்து ஆறு எட்டு பத்து இந்த இடங்களை பார்க்குறாங்க சனி பவனுடைய பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி ராசிக்கு ஐந்தாம் இடம் ராசிக்கு எட்டாம் இடம் சனியுடைய மூணாம் பார்வையாக ராசியும் ஐந்தாம் பார்வையாக உங்கள் ஏழாம் ஐந்தாம் இடத்த ஏழாம் பார்வையாகும் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்த பத்தாம் பறவையாகவும் இப்படி சனி பவனுடைய பார்வை அப்படிங்கிறது இருக்குது ஸோ இந்த ஒரு அமைப்பு தான் உங்களுக்கு கேது நாலாம் இடத்துல ராகு பத்தாம் இடத்துல இருக்கிறது ஒரு பொதுவான ஒரு நல்ல அமைப்பு அப்படின்னு சொல்லலாம் எப்போவுமே மூணு ஆறு பத்து பதினொன்று இந்த இடங்களில் ராகு கேதுகள் பேச்சு ஆகிறாங்க சனி பேச்சு ஆகிறாங்க அப்படின்னா நல்ல பலன்கள் மட்டும்தான் கொடுக்கும் பர்டிகுலராக இது எந்த விஷயத்துக்கு நன்மைகளை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் நீங்கள் என்ன தொழில் செஞ்சு சரி பர்டிகுலராக சனியினுடைய காரத்துவ தொழில்கள் செஞ்சுக்கிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் சனியினுடைய காரத்துவ தொழில்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னம்னா மணல் அதே மாதிரி ஆயில் அதே மாதிரி பழைய பொருட்கள் பழுது பார்க்குறது இந்த மாதிரியான தொழில்களில் யாரெல்லாம் இருக்கீங்களோ உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடம் வந்து டாப் மோஸ்டான ஒரு தொழில் லாபத்தையும் தொழில் வெற்றியும் கொடுக்கும் ஸோ இது வந்து தொழிலை பொறுத்த வரைக்கும் மற்ற தொழில்களுக்கும் நன்மைகளை தரும் அப்படின்னாலும் கூட இந்த ஆயில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க அதாவது பெட்ரோல் டீசல் அல்லாத வேறு ஆயில் மற்ற ஆயில் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும் மணல் மணல் சார்ந்து மணல் ரிலேட்டடான எந்த ஒரு தொழில் பண்ணுறவங்களுக்கும் பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும் அதே மாதிரி கட்டுமான தொழில்களில் இருக்கக்கூடியவங்களுக்கு பெரிய வெற்றியை கொடுக்கும் அப்படின்ற ஒரு அமைப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரிஷபராசிக்கு ஒரு அமைப்பு இருக்குதுங்க ரிஷபராசியை பொறுத்தவரைக்கும் குரு பவானுடைய பார்வை ஆறு எட்டு பத்து பாவங்களை பார்க்குது அப்படின்றதுனால நீண்ட நாள் பிரச்சனைகள் எது இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதத்துக்கு பிறகு கரெக்டாக சொன்னால் மே மாதத்தில் ஒரு நல்ல ஒரு தீர்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும் அதே நேரத்தில் உங்கள் சுய ஜாதகமும் அதுக்கு சப்போர்ட் பண்ணணும் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு தான் இருக்கும் ஏன்னா கோச்சாரங்கள் இந்த அமைப்பில் இருக்குது அப்படிங்கிறதுனாலேயே உங்களுடைய பிறப்பு ஜாதம்னு அது கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணும் நீங்கள் பல பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் வந்து வெளியில் வருவீங்க அப்படின்றதான் உண்மை கணவன் மனைவிக்குள்ளே ஏதேனும் கருத்து வேறுபாடுகள் இருந்து கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு நல்ல ஒரு நியாயம் அப்படின்றது கிடைக்கும் உங்கள் உங்கள் தரப்பு நியாயத்தை வந்து இந்த டைமில் நீங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு ரிசபராசிக்கு உண்டு அதாவது கணவன் விட்டு பிரியணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தாலும் சரி இல்லை சேர்ந்து வாழணும் அப்படின்னு எதிர்பார்த்தாலும் சரி நல்ல ஒரு தீர்ப்பை இந்த சனி பகவான் அப்படின்ற ஒரு அமைப்பு வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆறாம் இடத்துக்கு ஒரு பார்வை தன்னுடைய அஞ்சாம் பார்வையை ஆறாம் வீட்டை பார்க்குறாங்க ஆறாம் வீடு அப்படின்றது எதிரிஸ்தானம் எதிரிகள் அப்படின்றது தேவையற்ற எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருந்துச்சு அப்படின்னா அவங்க விலகி போயிடுவாங்க அல்லது அவங்களால செயல்பட முடியாமல் போயிடும் ஒரு காரண காரியம் இல்லாமல் உங்கள்கிட்ட தேவையற்ற ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த வருடத்தில் பாருங்க அந்த பிரச்சனைகள் அவங்களே ஒதுங்கி அவங்க இருக்கிற இடம் தெரியாமல் போயிடுவாங்க அதே மாதிரி எட்டாம் வீட்டுக்கு குரு பார்வை அப்படின்றது என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாங் டேர்ம் ஏதாவது கடன் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அல்லது பெரிய அமௌண்ட்டு உங்களுக்கு கடனாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது படிப்படியாக பெரிய அளவில் குறையதுக்கான அமைப்புகள் அதுக்கான ஒரு வாய்ப்புகள் சாத்தியமே இல்லை அப்படின்னு சொன்னாலும் கூட அந்த கடன் தீர்வதற்கான ஒரு அமைப்புகள் அப்படிங்கிறத ஏற்படுத்தி கொடுக்கும் அடுத்து பத்தாம் வீட்டை குரு பகவான் பார்க்குறாரு அப்படிங்கிறது எப்பவுமே பத்த குரு பார்த்தா தொழிலை வளர்த்து விடுவார் அப்படின்னு அர்த்தம் சின்னதாக இருக்க தொழிலில் பெருசாக்கி விடுவார் குருபவன் வேலையை எல்லாத்தையும் தான் அவருடைய வேலையை ஸோ சின்ன ஒரு பிஸ்னஸாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருந்தீங்க போயிட்டுருக்கு சின்ன லாபம் தான் கிடைக்குது அப்படின்னு நீங்கள் எது திடீர்னு அந்த தொழில் பெருசாகும் லாபங்களும் பெருசாகும் தொழில் பெருசாகிற அளவுக்கு லாபங்களும் பெருசாகும் அதே மாதிரி உங்களுக்கு வாடிக்கையாளர்களும் பெரிய பெரிய வாடிக்கையாளர்கள் முக்கியமான விஐபி இந்த மாதிரி வாடிக்கையாளர்கள் வந்து உங்கள் கிட்ட தொழில் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிது தொழில் ரிலேட்டடாக விஐபிகளாக சந்திப்பீங்க பெரிய மனிதர்கள் சந்திப்பீங்க அவங்க மூலமா உங்களுக்கு ஒரு நல்ல ஆதாயங்களும் அனுகூலங்களும் கிடைக்கும் பெரிய அளவிலான ஒரு லாபமும் கிடைக்கும் உங்களுக்கு கிடைக்கிற லாபமும் சின்ன சின்ன அமௌண்ட்டா கிடைக்காது பெரிய அமௌண்ட்டா தான் கிடைக்கும் அதே மாதிரி இல்லை சார் நான் ஜாப்ல இருக்கேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா ஜாப்பை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்க்குற ப்ரொமோஷன் நிச்சயம் கிடைக்கும் அதில் மாற்றமே இல்ல இல்ல அரசு வேலைக்கா யாராவது வெயிட் பண்ணி எக்ஸாம் எழுதிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஜூன் மாசத்துல உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயமாயிருக்கு வேலைக்காக வெயிட் பண்ணாலும் சரி எக்ஸாம் எழுத போறீங்க அப்படின்னு சொன்னாலும் சரி ரொம்ப குறிப்பா சொல்லணும் அப்படின்னா எட்டாம் குரு பகான் அப்படின்றதுனால நீட் எக்ஸாம் ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி ஜூன் ஜூலை மாசத்தில் ஒரு நல்ல ஒரு அமைப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிதுங்க ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சாதகமாக இருக்குது அப்படின்றத நம்ம முன்கூட்டியே சொல்லிட்டோம் அதுக்கான ஒரு அமைப்புகளை இப்போ நம்ம கணிச்சு பார்க்கும்போது குறிப்பாக வந்து மருத்துவம் படிக்கிறவங்க அதே மாதிரி வந்து ஆராய்ச்சி படிப்புகள் படிக்கிறவங்க இவங்களுக்கான ஒரு ஆண்டா இந்த ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரிஷபராசி பொறுத்த வரைக்கும் இருக்குங்க அதே மாதிரி கலைத்துறையில் இருக்கக்கூடிய பெரிய பிரபலங்களாக இருந்தாலும் சரி சாதாரண நடிகளாக இருந்தாலும் சரி கலைத்துறை அப்படின்னு ரிஷபம் தான் இங்கே இருக்கும் ரிஷபம் துலாம் இல்லாத கலைத்துறை இருக்க முடியாது ரிஷப ராசிக்காரங்க ஒன்று நடிகர்களாகவோ அல்லது கேமராமேனாவோ அல்லது அந்த கேமரா முன்னாடி ஏதோ ஒரு வேலைகளை செய்யக்கூடியவங்களாக கண்டிப்பாக இருப்பாங்க இந்த ரிஷபம் பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறதுனாலேயே உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு தான் மிகப்பெரிய வெற்றிகள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குது அதை வந்து உறுதியாக சொல்லலாம் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க ரிஷபராசிக்காரங்க பர்டிகுலராக இருந்தாங்க அப்படின்னா பெரிய அளவில் வெற்றி அதே மாதிரி பரணி பூரம் போராட நட்சத்திரக்காரங்க இருந்தாலும் அவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கும் நீங்கள் எதிர்பாராத உயரத்தை நீங்கள் இந்த வருடம் தொழுவிங்க ஸோ இதை ரிஷபராசிக்கு உண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பலன்கள் அப்படிங்கிறது இதோடு நம்ம இந்த வீடியோ நிறைய செய்வோம் நன்றி வாழ்த்துக்கள்